Hello friends, welcome to my channel Vidhya Views. Weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இருந்தாலும் உங்களுக்காக ஸ்பெஷலான ஒரு ஃபுட் செஞ்சு சாப்பிட்டுக்க முடியாத சூழலில் ஃபேமிலி இருக்கும். ஏன்னா ஃபேமிலியில் எல்லாருமே ஒரே விதமான சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்க இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, அவங்களுக்குன்னு ஸ்பெஷல் ஃபுட் பண்ணணும். சரி, ஏன் ஒருத்திக்காக எதுக்கு நான் வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து தனியாக சமைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம சேனலில் வெயிட் லாஸ் பற்றின ஃபுட் சீரிஸ் போயிட்டுருக்கு. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு அதை சாப்பிட்டா எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறதுன்னு பற்றி தான். டே 13க்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. நாம் சாப்பிட்ற ஃபுட்டு எப்படி நம்ம வந்து பிளேட் பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா 50% வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வச்சுக்கணும். 25% of proteins and 25% of carbohydrates தான் வச்சு சாப்பிடணும். ஒரு ஒரு வேலைக்குமே இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணி சாப்பிடணும். காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே நான் எப்பவுமே பண்ணுற வேலை, ஒரு ஹாஃப் கப் தண்ணியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸை ஊற வச்சிடுவேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி கலந்து விட்டு மூடி போட்டு விட்டுடுங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊறினாவே போதும். இன்றைக்கி ஹோல் டேக்குமே நான் இந்த சியா சீட்ஸை யூஸ் பண்ணுவேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் சியா சீட்ஸ் இருக்கும். இதை எப்பவுமே முன்னாடியே ஊற போட்டு வச்சுடுங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு 2 கப் அளவில் தண்ணி விட்டு கொதிக்க வச்சுக்கிட்டேன். கூடவே காஞ்ச செம்பருத்தி பூவையும் சேர்த்துக்கிட்டேன். இன்றைக்கி நான் செம்பருத்தி பூ டீ தான் குடித்தேன். இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் போல் விட்டுடலாம். செம்பருத்தி பூ weight loss, diabetics இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஊற வச்ச சியா சீட்ஸ் ஒரு ஸ்பூன் போல் இந்த டீயோட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டான செம்பருத்தி டீ ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் ஒரு ஹாஃப் கியூக்யூம்பரை இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் அளவில் எல்லா காயும் போட்ட Aval upma. அவல் கூட நான் ஒயிட் அவல் எடுத்துக்கல, ரெட் அவல் தான் எடுத்துக்கிட்டேன். கூடவே கொஞ்சமாக சட்னி எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம எப்படி சாப்பிடணும்னா, முதல்ல வெள்ளரிக்காய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உப்புமா சாப்பிடணும். சிவப்பு அவலில் செய்கிற உப்புமா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வெயிட் லாஸ்க்கும் ரொம்பவே நல்லது. அவல் உப்புமாவோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு உங்களுக்கு தேவைன்னா ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, அப்படி இல்லைனா half cup of coffee or tea without sugar எடுத்துக்கோங்க. லஞ்சுக்கு நான் ஒரு அரை கப் அளவில் வெள்ளை அரிசி, ரொம்ப நாள் கழித்து வீட்டில் எல்லாருமே கேட்டதுனால வெள்ளை அரிசி வடித்து செஞ்சுருந்தேன். இதுவுமே நான் நைட்டே ஊற வச்சு வடித்தது தான். ஒரு கப் அளவில் வெந்தயக்கீரை போட்ட கூட்டு, ஒரு கப் அளவில் வெண்டைக்காய் பொரியல். இன்றைக்கி என்னோடய மீல் ரொம்ப சிம்பிளாக இதோட முடிச்சிட்டேன். இதை எப்படி சாப்பிட்ணுன்னா, முதல்ல வெண்டைக்காய் பொரியல் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் ரைஸும் கீரையும் சாப்பிடணும்.
ஈவினிங் வந்து ஒரு ஹாஃப் கப் ஆஃப் காஃபி இல்லைனா டீ வித்தவுட் சுகர். ஏன்னா நான் வந்து காஃபி குடிக்கலன்னா எனக்கு சரியான தலைவலி வந்துடும். கூடவே பசிச்சதுன்னா கொஞ்சமாக உப்பு கடலை சாப்பிட்டுக்கோங்க. இது oil free and less in calories இந்த ஸ்நாக். அதனால தான் நமக்கும் ஈஸியாக கிடைக்கும். டின்னருக்கு நான் ஒரே ஒரு கோதுமை தோசை கூடவே ஒரு கப் அளவில் சட்னி எடுத்துக்கிட்டேன். அதுவும் தேங்காய் சேர்க்காத சட்னி. அவ்வளோதான், டின்னர் ரெடி. இதுக்கப்புறம் பசிக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு அரை கப் அளவில் தண்ணி கூட சியா சீட்ஸ் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவில் கலந்து விட்டு குடிச்சிட்டு படுத்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் இன்றைக்கான மெனு. மற்ற என்னோடய வெயிட் லாஸ் வீடியோ எல்லாத்தோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. இந்த மெனு எல்லாருக்குமே வெயிட் லாஸ் அப்புறம் டயபெட்டிக்ஸில் இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதெல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்னோடய Facebook and Instagram page Vidya வியூஸையும் follow பண்ணிவிடுங்க. Thank you friends.